சிவாய நம. கிரக இணைவு அடிப்படையில் பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதன் தொடர்ச்சியாக தற்போது புதன் பகவான் ராகுவுடன் இணையும் போது என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது புதன் பகவான் ராகு பகவானை தொடுகிறார் என்று பொருள். புதன்கிறது யாரு? ஒரு ஜாதகருக்கு தாய் மாமன், தாய் வழி உறவு, நண்பர்கள், பொதுவான உறவினர்கள், வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இதெல்லாமே புதனுடைய காரகத்துவம்னு சொல்லலாம். அப்போ புதன் ராகுவுடன் இணையும் போது மேற் சொல்லப்பட்ட உறவுகள் எல்லாமே தன்னை அதீத புத்திசாலியாக நினச்சிக்குவாங்க. பிரம்மாண்டமான சிந்தனை உடையவர்கள், மாற்று சிந்தனையாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போன்று கொஞ்சம் பொய் பேசி பிறரை ஏமாற்றும் குணமும் கண்டிப்பாக இருக்கும். பிறரை இவங்க பேசியே பேசி பேசி பிறரை மாய வலையில் விழ வைக்கக்கூடிய தன்மையும் இவங்கள்ட்ட உண்டு. ஆராய்ச்சி சிந்தனையாளர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி அதீதமான ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. என்ன சொல்லப்போனால் விஞ்ஞான ஆராய்ச்சி, அந்த காவல்துறை சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, சைபர் கிரைம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி, அதே போன்று மருத்துவம் சம்பந்தப்பட்ட பொதுவான ஆராய்ச்சிகள், இந்த மாதிரியான சிந்தனை உடையவர்கள், இந்த சம்பந்தப்பட்ட முயற்சி உடையவர்கள்னு சொல்லலாம். அதே போன்று பிறருடைய தகவல்களை சேகரிக்கும் குணமும் அதன் மூலமாக லாபம் பார்க்கக்கூடிய குணமும் இவர்கள்ட்ட உண்டு. மேலும் பொய், அதாவது பொய் பேசக்கூடிய குணத்தில் அதில் என்ன நமக்கு ஆதாயம் கிடைக்கும்னு பார்ப்பாங்க. மேலும் இவங்களுக்கு புரளி சொல்லுவோம் இல்லையா, வதந்தி பர பரப்பக்கூடிய தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இவங்கள்ட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பெருமாள் அல்லது நரசிம்மர் இவங்களுடைய வழிபாடு முறையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.